நள்ளிரவில் Edappadi வீட்டில் சோதனை, கொத்து கொத்தாக சிக்கிய மோசடி ஆவணங்களால் பரபரப்பு, அதிர்ச்சியில் அதிமுகவினர். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். Kodanadu கொலை கொள்ளை வழக்கில் சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி ஜனவரி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Kodanadu கொலை கொள்ளை வழக்கில் தன்னை தொடர்புபடுத்தி வீடியோ வெளியிட்ட பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சயான் மற்றும் வாளையார் மனோஜ் ஆகியோருக்கு எதிராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மானநஷ்ட வழக்கு தொடர்ந்தார் அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி அவர்கள். இதற்காக மூவரும் தனக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் நட்ட ஈடு தர வேண்டும் என அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோரியிருந்தார். இந்த வழக்கில் சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக வழக்கை மாஸ்டர் நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க இயலாது எனவும் தமது வீட்டில் சாட்சியத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க வேண்டும் எனவும் கோரி Edappadi பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை ஏற்ற உயர்நீதிமன்றம் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க Edappadi பழனிசாமிக்கு விலக்கு அளித்ததோடு இந்த நடைமுறையை அவரது வீட்டில் மேற்கொள்வதற்காக வழக்கறிஞர் ஆணையராக எஸ் கார்த்திகை பாலனை நியமித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து மேத்யூ சாமுவேல் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு நீதிபதிகள் ஆர் மகாதேவன், முகமது சஃபீப் அமர்வில் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது Edappadi பழனிசாமி ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என கூறக்கூடிய காரணங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை என தெரிவித்த நீதிபதிகள் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறியதோடு உரிய அறிவுறுத்தல் வழங்கும்படி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞருக்கு அறிவுறுத்தினார். இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது Edappadi பழனிசாமியிடம் அறிவுறுத்தியுள்ளதாக அவரது வழக்கறிஞர்கள் நீதிபதிகளிடம் தெரிவித்தனர். பொங்கல் விடுமுறை மற்றும் சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற உள்ளதால் அதன் பின்னர் நேரில் ஆஜராக தயாராக இருப்பதாகவும் விளக்கம் அளித்தனர். இதையடுத்து ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய இரண்டு நாட்கள் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் Edappadi பழனிசாமி நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நிலையில்தான் உச்சநீதிமன்றம் Kodanadu வழக்கு குறித்து எந்த நேரமும் Edappadi யிடம் விசாரணை நடத்தலாம், மேலும் Edappadi அவர்கள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும், இல்லை என்றால் உறுதியாக இந்த வழக்கில் Edappadi கைது செய்யப்படுவார் என்ற பேரதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.